வணக்க நேர்களை நீங்கள் அதாவது இன்றைய தினம் பலன்கள் பிள்ளைகளின் நிறைவேற்றுவீர்கள் வீடு மற்றும் வாகனங்களை சீட் செய்வீர்கள் போட்டி நிறைந்த நாள் மனதளவில் தெளிவு உண்டாகும் உறவினர்களில் பொறுமை வேண்டும் சிரமம் விலகும் நாள் மிதுனராசி நேயர்களே வேகத்தை விட விவேகத்தை வரவை விட மேம்படும் அமைதி வேண்டிய குடும்பத்தில் சாதகமான சூழல் ஏற்படும் வியாபாரத்தில் நட்பு வட்டம் விரிவடையும் நிதானம் சிம்மராசி நேர்களே மனதில் புதிய எண்ணங்கள் பிறக்கும் வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயற்படவும் முயற்சி நிறைந்த நாள் கன்னிராசி நேர்களே உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஆத்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும் செலவு நிறைந்த நாள் துளாம் ராசினியர்களின் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும் சிந்தனை போக்கில் தெளிவு உண்டாகும் ஆக்கம் நிறைந்தனால் விரிச்சிகராசினியர்களின் பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் இன்பம் நிறைந்தனால் தனுசராசினியர்களின் எதிர்பாராத பன வறவுகளும் உண்டாகும் சகோதரர்களுடன் அனுசரியாக நடந்து கொள்ளும் பாசம் நிறைந்த நாள் மகரராசினியர்களின் மற்றவரிடம் வீண் கோபத்தை தவிர்க்கவும் நிதானமான செயற்பாடுகள் நன்மையை தரும் மறதி குறையும் நாள் கும்பராசி திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும் துணை உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும் லாபம் நிறைந்த நாள் சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும் வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும் அமைதி நிறைந்த இத்துடன் இன்றைய ராசிபல நிகழ்ச்சி நிறைவடைந்தது தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம் நன்றி